அனைவருக்கும் அன்பான வணக்கம். deiveega aatral சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் பொங்கல் அப்படின்னாலே 4 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடுவோம். அதில் மூன்றாவது நாளாக வரக்கூடிய மாட்டு பொங்கலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாட்டு பொங்கல் அன்று முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். மாட்டு பொங்கலோட சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். அதோடு இல்லாமல் அன்றைய தினத்தில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அதற்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க போகிறோம். அதை பற்றியும் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மாட்டு பொங்கல் அன்று முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்கிறத முதல்ல பார்க்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை இறந்து போன கன்னி பெண்கள், மூதாதையர்கள், தாத்தா பாட்டி யார் இறந்து போனாலும் அவங்களை நினைத்து நாம் வருடத்திற்கு ஒரு முறை துணிமணி வைத்து அவங்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ சாப்பிட்றது அனைத்தையும் வைக்கணும். நான்வெஜ்ஜில் இருந்து ஸ்வீட்ல இருந்து பழங்கள் அனைத்தும், பயிர் என்னென்ன பயிர்கள் இருக்கோ அனைத்து பயிர்களும் சேர்த்து ஒன்றாக அவித்து அன்றைய தினத்தில் நாம் அவங்களுக்கு படையல் போடணும். அவங்க போட்டிருந்த துணியை நல்லா துவைச்சி காய வச்சு முறுக்கி அவங்க படத்துக்கு நேராக அந்த ட்ரெஸ்ஸை வச்சிடணும். அந்த துணிமணியை வைத்து என்னென்ன வகையான உணவுகள் செஞ்சுருக்கீங்களோ அது எல்லாமே வச்சுருங்க. துணிமணி அன்றைய தினத்தில் எடுத்து படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து அந்த குடும்பம் பெருகுவதற்கு அவங்க துணையாக இருப்பாங்க. அனைத்து வகையான பொருட்களையும் அன்றைய தினத்தில் வச்சுட்டு துணிமணி, முன்னோர்கள் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா பெண்களுக்கு தேவையான புடவையெல்லாம் வச்சு படைச்சிருப்பீங்க. அந்த புடவையில் அந்த வீட்டில் பிறந்த பொண், அதாவது மகளுக்கு கொடுக்கலாம் அல்லது மருமகள் கட்டிக்கலாம். மகளுக்கும் கொடுக்கணும் மருமகளும் கட்டிக்கணும் அப்படின்னா 2 புடவையாக வச்சு படைச்சி மகளுக்கு ஒன்று கொடுங்க, மருமகள் ஒன்று கட்டிக்கோங்க. மகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க முன்னோர்கள். அவங்க ஆசி உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அந்த பிறந்த பொண்ணும் சந்தோஷப்படும், அந்த வீட்டில் இறந்து போன முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்க. ஒரு குடும்பம் வாழையடி வாழையாக தழைத்து நல்லா வளரணும், வளர்ச்சி பெறணும் அப்படின்னா அந்த வீட்டில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மென்மேலும் வளரணும், கடன் இல்லாத எப்போதுமே நிம்மதியாக பணவரவோடு இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் முன்னோர்கள் வழிபாடு இருந்து கொண்டே இருக்கணும். 2026ஆம் ஆண்டு மாட்டு பொங்கல் 16ஆம் தேதி ஜனவரி 1 அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது 16/1/2026 தை மாதத்திற்கு 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல பிரதோஷமும் வருது. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள். மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாளாக இருக்கு, சிவபெருமானுக்கும் உரிய நாளாக இருக்கு. அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய நாளாக அன்று அமைந்துள்ளது. மாடு இருக்கிறவங்க வீட்டில் மதியான வேளையில் முன்னோர்களுக்கு படைக்கணும். ஏன்னா இரவு நேரத்தில் மாட்டுக்கு படைக்கணும். முன்னோர்களுக்கு மதியான வேளையில் வழிபாடு செய்யறது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா காலையில் 9:30 இருந்து 10:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அடுத்ததாக 1:30 இருந்து 2:30 வரை நல்ல நேரம் இருக்குது. மாடு உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் இரவு நேரத்தில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு அன்றைய தினத்தில் சுத்தபத்தமாக முன்னோர்களுக்கு சமைத்து இந்த நேரத்தில் படையல் போட்டு வழிபாடு செஞ்சு தான தர்மங்கள் செய்யலாம். முன்னோர்களுக்கு படைக்கும்போது அனைத்து சொந்த பந்தங்களையும் கூப்பிடுவோம். அதே போல் பிறந்த பொண்ணு அவங்க வகையறாவில் உள்ள அனைவரையும் கூப்பிட்டு அன்றைய தினத்தில் படையல் போட்டு வழிபாடு செய்து ஒரு 10 பேருக்காவது உங்கள் வீட்டில் இலை போட்டு அன்னதானம் கொடுக்கணும். முன்னோர்களுக்கு வருடந்தோறும் ஒரு முறை இப்படி வழிபாடு செய்து வந்தால் முன்னோர்கள் ஆசி பெற்று அந்த குடும்பம் மேன்மேலும் வளரும். அந்த குடும்பத்தில் எப்பொழுதும் செல்வம்ங்கிறது பெருகி கொண்டே இருக்கும். மாட்டுக்கு இரவு நேரத்தில் படைக்கணும். அதனால் முன்னோர்களுக்கு மதிய வேளையில் படையல் போட்டு வழிபாடு செஞ்சிடணும். அதாவது மாடு இல்லை அப்படின்னா இரவு நேரத்தில் அவங்க படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். மாட்டு பொங்கல் அன்று ராகு காலம் வந்து பார்த்தோம்னா 10:30லேருந்து 12 மணி வரையும் இருக்குது. யமகண்டம் 3 to 4:30 வரையும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் எதுவுமே செய்ய முடியாது. அந்த நேரத்தை தவிர்த்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல காலையில் 9:30 to 10:30 வரைக்கும், மதியானம் 1:30 to 2:30 வரையும் இருக்குது. இந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யணும். இரவு நேரத்தில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறவங்க 7:30 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்து மாட்டு பொங்கலோட சிறப்புகளை பார்க்கலாம். மாட்டு பொங்கல் அப்படின்னாலே கிராமங்களில் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அன்றைய நாள் முழுக்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க எல்லாருமே. வேலை நிறைய இருக்கும் அன்றைய நாள் முழுக்க. ஆனால் அதுலேயுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. மாட்டு பொங்கல் அன்று காலையிலே மாட்டை வந்து தண்ணிலாம் காட்டி அன்றைய தினத்தில் காலையிலே மாட்டை வயலுக்கு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏரி, குளம் இந்த மாதிரி இடங்கள்ல தண்ணீர் நிறையா இருக்கும். அப்படி இல்லைனாலும் மோட்டார் எடுத்துட்டு அந்த நீர் பாய்ச்சக்கூடிய தண்ணீரில் மாட்டை நல்லா குளிக்க வைப்பாங்க. அன்றைய தினத்தில் சுத்தமாக மாட்டை குளிக்க வச்சு காட்டிலேயே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அந்த கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிறது, மேலே மாட்டோட உடம்பு முழுக்க கலர் கலராக பொட்டு வைப்பாங்க. அதோடு இல்லாமல் ஒரு தட்டில் கலரை கலக்கி உலக்கு இருக்குது பார்த்திங்களா, அந்த உலக்கால அச்சு வைப்பாங்க. அதுக்கு பேர் வந்து மப்பு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மாடோட உடம்பு முழுக்க, மாட்டோட உடம்பு முழுக்க அந்த மப்பு வைப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அன்றைக்கு பார்த்திங்கன்னா மாடு அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு மாட்டை வயல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அன்றைய தினத்தில் வீட்டுக்கு வரும்போது மதிய வேளைக்கு மேலே மாட்டுக்கு தண்ணீரே காட்ட மாட்டாங்க, எந்த ஒரு உணவும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இரவு நேரத்தில் அதுக்கு படைக்கும்போது மாட்டுக்கு பொங்கல் ஊட்டிய பிறகு தான் தண்ணீர் வைப்பாங்க. மற்ற எது தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் வைப்பாங்க. அன்னைக்கு காலையிலே பார்த்திங்கன்னா சாணத்தை அள்ளவே மாட்டாங்க, ஓரமாக ஒதுக்கி வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா மாட்டுக்கு கால் வலிக்குமா, அதனோட கால் அசந்து போகும் அப்படின்றதுக்காக மாட்டு பொங்கல் அன்னைக்கு சாணம் இருந்துச்சுன்னா அதை ஓரமாக பட்டியிலே ஒதுக்கி வச்சுருவாங்க தொழுவத்தில். அதை வந்து அடுத்த நாள் காலையில் தான் அதை அள்ளி கொண்டு போயிட்டு காட்டில் போடுவாங்க, அந்த குப்பை குழியில் போடுவாங்க. இப்போ மாட்டு பொங்கல் அன்று மாட்டை வந்து எப்படிலாம் குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்துட்டோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு யார் யார் வீட்டில் இருக்கோ அவங்கெல்லாம் எந்த நேரம் பொங்கல் வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். பசு மாடு, எருத்த மாடு, எந்த மாடாக இருந்தாலும் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டுக்கு அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. மாட்டுக்கு படைப்பதற்கு பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே பொங்கல் வைக்கணும். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் 2 பொங்கலுமே அன்றைய தினத்தில் மாட்டுக்கு படைப்பதற்கு வைப்பாங்க. 3 மணியில இருந்து 4:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம். அந்த நேரத்தை தவிர்த்து 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே பொங்கல் வைக்கணும். 16/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரத்தில் மாட்டுக்கு படைப்பதற்கு பொங்கல் வைக்கலாம். அதுதான் உகந்த நேரமாக இருக்குது. மாட்டுக்கு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி மாலைலாம் போட்டு தொழுவத்தில் கட்டிடுவாங்க. பொங்கல்லாம் செஞ்சு முடித்த பிறகு மாட்டுக்கு படைப்பதற்குரிய நேரம் வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி இரவு 7:30 மணியில இருந்து 9 மணிக்குள்ள மாட்டுக்கு படைக்கணும். மாட்டு பொங்கல் அன்று மாட்டு தொழுவத்திலேயே இலை போட்டு படையல் எல்லாமே போட்டு எல்லா வகையான உணவுகளையும் வைத்து விளக்கு ஏற்றி வைத்து தேங்காய் உடைச்சி சூடம் சாம்பிராணிலாம் காட்டி மாட்டுக்கு பொங்கல் ஊட்டிவிட்டு பொங்கல் கூவிட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கூவிட்டு வேப்பிலை மாவிலையால் வாயை தொடச்சி விட்டு மாட்டுக்கு தேவையான உணவுகளை அதுக்கப்புறம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தண்ணீரே காட்டுவாங்க மாட்டுக்கு அன்றைய தினத்தில். மாட்டு பொங்கல் அன்று கிராமங்களில் இப்படி தான் பொங்கல் கொண்டாடுவாங்க. மாடு இல்லை அப்படின்னு சொல்லி படைக்காமலாம் இருக்கக்கூடாதுங்க. மாடு இல்லைன்னாலும் நம்ம வீட்டில் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் வைத்து அன்றைய தினத்தில் கோமாதாவை நினைத்து மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே படையல் போட்டு மாட்டு பொங்கல் அன்று வழிபாடு செய்யலாம். மாட்டு பொங்கலை பற்றி இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது மாட்டு பொங்கல் அன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். அன்றைய தினத்தில் பிரதோஷமும் வருகிறது. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். சிவபெருமானுக்கு உரிய நாளாக அன்றைய தினம் அமைந்துள்ளது. அன்றைக்கு நம்ம வீட்டில் இந்த ஒரு விளக்கை ஏற்றி வைக்கணும். மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு அழைக்கணும். ஒரு தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி நிரப்பி அந்த பச்சரிசி மேலே ஒரு 5 ரூபா நாணயம் வச்சுக்கணும். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைங்க. நம்ம வீட்டு நிலைவாசலில் நம்ம பொங்கல் முடிகிற வரைக்குமே ஏற்றி வைப்போம். மார்கழி மாதம் முழுவதுமே வைப்போம். பொங்கலுக்கு அப்புறம் ஒரு 4-5 நாள் நம்ம வீட்டு நிலைவாசலில் விளக்கு ஏற்றி வைப்போம். அந்த விளக்கோட இதையும் சேர்த்து வச்சிருங்க. வீட்டு நிலைவாசலில் மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு இந்த விளக்கை நிலைவாசலில் வைக்கணும். ஏன்னா அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள், ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அன்றைய தினம். பச்சரிசி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருள். அந்த பொருளை வைத்து நம்ம விளக்கேற்றும் போது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. ஒரு மணி நேரம் எரிஞ்ச பிறகு அந்த விளக்கை குளிர்வித்து அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க, அல்லது பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷம் வருகிறது. அந்த பிரதோஷ தினத்தன்று நந்தி பகவானை நினைத்து வழிபடணும். சிவன் கோவிலுக்கு போக முடிஞ்சால் அன்றைய தினத்தில் போயிட்டு நந்தி பகவானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மாட்டு பொங்கல் வெள்ளிக்கிழமை வருகிறது. கோமாதாவை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணும். அதற்காக தான் இந்த மகாலட்சுமி தீபத்தை ஏற்றி நம் வீட்டு மகாலட்சுமி தேவியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கணும். இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே நம் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். இந்த பதிவில் மாட்டு பொங்கல் அன்று மூதாதையர்களுக்கு எப்படி வழிபட வேண்டும், மாட்டு பொங்கல்னா என்ன, அதனோட சிறப்புகள், மாட்டு பொங்கல் அன்று நாம் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம், அன்றைய தினத்தில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு வரவழைப்பது எப்படி என்றெல்லாம் பார்த்துட்டோம். இந்த வீடியோ முழுமையுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாட்டு பொங்கல் அன்று பொங்கல் வைத்து உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் மகிழ்ச்சி பொங்க சிறப்பாக கொண்டாடுங்க. சொந்தக்காரங்களுடன் மகிழ்ச்சியை பரிமாறிக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.